எங்க இல்லை, உங்கள் அப்பா பத்திரிக்கை அனுப்பிச்சிருந்தாரே, ஞாபகம் இருக்கா?
ம் ஆ இருக்கு இருக்கு.
இல்லை, உங்கள் தங்கச்சி கல்யாணம் இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, நம்ம இன்னும் போகலையா? கிளம்பலாமே.
நான் ஏன் போகணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? கொலையா பண்ணிட்டேன்? உன்னை லவ் பண்ணேன், உன்னை கல்யாணம் பண்ணேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க? மானத்தை கெடுத்தாங்க. அங்கே போய் என்ன மானம் கெட சொல்றியா?
வாங்க.
அது வரேன். அண்ணே, தங்கச்சி கல்யாணம், அப்பாவோட ஆசை நம்ம ரெண்டு பேர் நின்று தான் இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு. அதனால தான் சொல்லலான்னு வந்தேன்.
நீ எதுக்குடா இப்போ வந்த? நீ சும்மா இரு. நீ என்ன ஒரு தூதா? நீ வந்து கூப்பிட்டதை நான் பழசெல்லாம் மறந்துட்டு வந்துருவேன்னு அவர் நினைச்சாரா?
இல்லைண்ணே.
அவர் எங்க? அவர் வந்து கூப்பிட மாட்டாராமா?
இல்லைண்ணே.
சும்மா இரு.
அண்ணே, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. இப்போல்லாம் அவரால் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியல. அதுவும் இல்லாமல் அப்பா பண்ண தப்புக்கு தங்கச்சி என்னென்ன பண்ணுவா? அப்பா ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்திருந்தா அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேண்ணே.
ஏங்க, உங்கள் தங்கச்சி என்னங்க பாவம் பண்ணா? அவளுக்கு உங்களை எவ்வளோ பிடிக்கும், உங்களுக்கும் அவளை எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் ஏங்க அந்த வரட்டு கோவம்?
இல்ல திவ்யா, நீ சொன்னு தான் அன்னைக்கு போனோம். அன்னைக்கு தெருவில் எவ்வளோ அசிங்கமா பேசினேன். இப்போ நீ மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற.
அண்ணே, கோவப்படாதண்ணே. அப்பா உன்னையே நினச்சி சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காருண்ணே. நீ வந்தினா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாருண்ணே. வாண்ணே, நம்ம தான் நம்ம தங்கச்சி கல்யாணம் நடத்தி வைக்கணும். வாண்ணே.
இது உங்கள் கோவத்தை காட்டுற நேரம் இல்லைங்க. போகலாம் வாங்க, வாங்க போகலாம்.
சரி போலாம்.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே.